Arulvakku நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருள்வாக்கு நேர்ல பார்க்கணும், அம்மா எப்ப பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம வீடியோலையும் சரி கமெண்ட் செக்ஷன்ல நீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி ஆலயத்துக்கு வரும்போதும் அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உங்க எல்லாருடைய கோரிக்கையும் ஏற்று நம்ம காளி மாதாஜி அம்மா அவர்கள் வருகின்ற வியாழக்கிழமை 31/7/2025 வியாழக்கிழமை நேரடியாக அருள்வாக்கு பார்க்கறாங்க. யாரெல்லாம் நேரடியாக அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உடனே வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல அம்மா 31ஆம் தேதி ஜூலை 31 நேரடியாக அருள்வாக்கு பார்க்குறாங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அன்றைக்கு தீர்வு நிச்சயம். தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே நேர்ல வந்து அருள்வாக்கு பார்க்கறதுக்கு முன்பதிவு பண்ணிக்கோங்க.